சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு விஷயங்கள் நம்ம ராசி பலனை பார்க்குறோம். மேஷத்துலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக பார்க்குறோம் இல்லையா? நிறையா பேர் அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்டுருக்கு, லைன் பை லைனாக அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்துரு. இப்போ வெளிநாடு சம்மந்தமான யூரோப் பிரயாணம் பண்ணுற, அதனால் அங்கே இருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட்ஸ் நிறையா பேர்த்த சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துக்குண்டான ராசி பலன் இதோ. பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் திருநாள் திங்கட்கிழமை தேய்பிறை. இன்றைய நட்சத்திரம் சித்திரை பகல் இரண்டு மணி வரை, பின்பு சுவாதி. இன்றைய தினத்தில் இன்றைய திதி திருதியை மாலை ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிடம், பின்பு சதுர்த்தி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி. மீனராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்னைக்கு பாருங்க, மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் இருந்துட்டு இருக்கு. இன்றைய தினத்துல சுப முகூர்த்த தினம், நல்ல தினம். இன்னைக்கு சுப முகூர்த்த தினம், ரொம்ப விசேஷகரமான தினம், நல்லதே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம பார்த்து பார்த்து எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரும். முயற்சி மிகப்பெரிய பலன்களை தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம். இன்னைக்கு நாள் நட்சத்திரம் வந்து இருந்துட்டு இருக்கு. நீங்க நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு ராசிக்குண்டான பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக வேலை வாய்ப்பில் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ், முக்கியமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும், முக்கியமாக ஒரு ஆளை சந்திக்கணும். சரி, இது நல்லது தான், இப்போ நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு, அப்பாட பண வரவு வந்ததே அப்படின்ற பல விஷயங்கள்ல இன்றைய தினத்துல நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. சில நேரங்களில் உடல் ஆரோக்கிய சம்பந்தமான சிந்தனைகள் மனசுல இருந்துட்டு இருக்கும். கை கால் சம்பந்தமான உபாதை, வயசானவங்க எப்பவுமே இந்த கை வலி கால் வலி சம்பந்தமான உபாதைகள் சொல்றாங்க இல்லையா, இது சின்ன வயசுல நிறைய பேருக்கு வருது. இந்த உபாதைகள் சம்பந்தமான பயம் அப்படிங்கிறது இருக்கு. ஒருவேளை இது வந்துருமோ அது வந்துருமோ, யாராவது உங்களை பார்த்துட்டாங்கன்னா நீ பேசாம ஒரு சுகர் செக் பண்ணியா என்ன அப்படின்னு கேட்டால் போதும், ஐயோ எனக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் மனசுக்குள்ளே என்னடா இப்படி கேட்டாலே அப்படிங்கிற ஒரு பயம் உணர்வுகள் அப்பப்போ மனசுல வரக்கூடியதாக இருக்கும். மாற்றங்களுக்கு உண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் இருக்கும். ரொம்ப நாள் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கு உண்டான நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு.
குழந்தைகள் மூலமாக பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள். இந்த பரிசு வாங்கிட்டாங்க, first prize, second prize, third prize அப்படிங்கிற பெருமைகள் கூடக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. முந்தியெல்லாம் பேப்பர் படிக்கிற வழக்கம், செய்திகள் கேட்குற வழக்கம், ஜென்ரல் நாலேஜ் நிறையா வளர்த்து, இப்போ அப்படி இல்லாமல் பலவிதமான யோசனைகள், பலவிதமான காசிப்ஸ் மட்டும்தான் நம்ம நம்முடைய மனதில் இருந்துட்டு இருக்கு. திருப்பி பழைய மாதிரி மாறுறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேஷராசி என்பர்கள் இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாடு, அம்பாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தினம். சில விஷயங்கள்ல பார்த்துட்டேன்னா இடம், பொருள், வீடு, மனை, வாகனம் இது இருந்தால் தான் சார் மதிப்பு, சும்மாலாம் இல்லை. நான் வந்து பல வருஷமாக யோசிச்சுட்டு இருக்கேன், நம்ம இவ்வளோ சம்பாதிச்சிருக்குமே, திரும்பி பார்த்தா என்ன இருக்குது? ம் ஒன்றும் இல்லையே. இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்குன்னு உழைச்சி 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 வேணா பாருங்க, என் கூட சேர்ந்தவங்க பூரா இன்னைக்கு இந்த கார் வச்சுட்டு இருக்காங்க, இந்த இந்த வீடு வச்சுட்டு இருக்காங்க, என்கிட்ட கத்தவங்க இன்னைக்கு இப்படி இருந்துட்டு இருக்காங்க. நான் மட்டும் சந்தோஷம்தான், மற்றவங்களை பார்த்து பொறாமப்படலை. ஆனாலும் என் மனதில் நான் ஏன் வளரலை அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தோன்றதுன்னு பல பேர் சிந்திக்கக்கூடிய தினமாக இருக்கும். சரியான சாப்பிட முடியாத சூழ்நிலைகள், கோபம் வந்துச்சு, சண்டை வந்துருச்சு, நல்ல சாப்பாடு போட்டால் கூட திருப்தியாக இருக்காமல் இருந்துட்டு இருக்கும். சில விஷயங்கள்ல எனக்கு தனியாக விட்டாதான் நல்லது, என்னை தனியாக ஏன் இயங்க விட மாட்டேங்கிறீங்கிற கவலைகள் அப்பப்போ குழந்தைகளுக்கு பெரியவங்க கிட்ட இருந்துட்டு இருக்கும். பெரியவங்க கிட்ட சொல்லுவாங்க, நானுன்னு ஒரு வேலைக்கு போகிறதுனா விடவே மாட்டேங்கிறாங்க, ச்சே வெளியூர் போகிறதுனா விடவே மாட்டேங்க, என்ன ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கீங்களேங்கிற கவலைகள் அப்பப்போ இருக்கும். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும். இந்த தினத்தில் இரும்பு சம்பந்தமான வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி கம்பெனிஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, லாஜிஸ்டிக் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். நல்லதே கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் பொருள் சேர்க்கை மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு போவீங்க. அதே மாதிரி இடமாற்றமான மகிழ்ச்சியை கொடுக்கும். வீடு மூலமாக பண வரவு, உங்களுடைய பொருள் மூலமான பண வரவுகள் இருக்கும். இன்றைய தினத்தில் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பண வரவுகள் உண்டு. இன்றைய தினத்துக்கு உண்டான அற்புதமான வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மிதுன ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சில யோசனைகள், சமயோஜன யோசனை இருக்கும் பார்த்தீங்களா? இந்த யோசனைகள் டக்குன்னு ஒரு ஐடியா வரும். ஆ இது இப்படி, ஆ இது இந்த மாதிரி யோசனைகள் உங்களுக்கு பெருசாக கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பண வரவுகளில் இன்றைய தினத்தில் நிறைய வரவுகளும் இருக்கும், நிறைய செலவுகளும் இருக்கும். இன்றைக்கி நிறைய விஷயத்தை பற்றி பேசுவீங்க. இது நடக்கும், இது நடக்காது, இது சக்ஸஸ் ஆகாது, ஆகாது. உங்களுக்குள்ள ஒரு மன இதுக்குள்ள ஒரு ஓட்டங்கள் அப்படிங்கிறது இன்றைய தினத்தில் இருக்கும். சில முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆடிட்டிங் சம்பந்தமாக, அக்கௌண்ட் சம்பந்தமாக, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சம்பந்தமாக, சாஃப்ட்வேர் சம்பந்தமாக, பொருட்கள் சம்பந்தமாக இன்றைய தினத்தில் நிறைய பேசக்கூடிய தினம். சில நபர்கள் பார்த்துட்டேன்னா வேகமாக மூளை இயங்கும். ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது சம்பாதிக்கணும், ஏதாவது பண்ண இந்த ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறத விட இதை பண்ணணும், இதை செய், இதில் ஜெயிக்கணும், அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் மனசுல கொண்டு வந்துட்டீங்கன்னா வெற்றிகள் கூடி வரும். ஸ்போர்ட்ஸ்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான நாள் இன்றைய தினம். மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் மூலமா காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடியவங்க. சில விஷயங்கள்ல விரயம் இருக்க தான் செய்யும், பெருசா ஒன்றும் எதிர்பார்க்க வேண்டாம். சில விஷயங்கள்ல லாபம் உண்டு. சொந்த பந்தங்கள் கூட சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்கும். நான் ஒன்று சொன்னா அவங்க ஒன்று செய்யற, இதுதான் சொந்த பந்தத்திலேயே தொழில் செய்யக்கூடாது, பேசாம வெளியில பார்த்துருந்தா கூட நன்னா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் சரியில்லைன்னா எல்லா விஷயங்களும் மூட் அப்செட் ஆயிடுவீங்க. கவனிச்சுக்கலங்கிற ஒரு வார்த்தை, நீங்க கவனிச்சுண்டும் கவனிச்சுக்கலங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அதை விட மூட் அப்செட் ஆயிடுவீங்க. வெளிநாடு வெளியூர் லீவு கிடைக்காம சில வருத்தங்கள் இருக்கிறவங்களுக்கு சரி இதை விட்டுட்டு வேற வேலை பார்க்கலாங்கிற எண்ணங்கள் மனசுல கண்டிப்பா தோணும். இன்றைய தினத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். சில விஷயங்கள்ல யோசிப்பேன், பணம் எதுல வரும், எதை நம்ம ஜெயிக்கலாம், இது தெரியாத தொழிலுக்கு போய் பலதனம் பட்டாச்சு, கொடுத்து கொடுத்து ஏமாந்தது தான் மிச்சம். இது எனக்கு தெரியல, இது பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன், அட்டா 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 பேச்சுக்குன்னு குறைச்சல்ல வைங்க. நிறையா பேசி கடைசியில் காசை வாங்கினது தான் மிச்சம். திருப்பி எதிர்த்து பேசுகிறா, ஏன் இப்படி மட்டும் இருந்துட்டு இருக்கா? ஒருவேளை ரொம்ப இவங்க கூட சேர்ந்து பேசுகிறங்காட்டியோ நம்ம அந்த மெயின்டைன் பண்ணாதங்காட்டி தானோ ரொம்ப அட்வான்டேஜ் கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய நேரங்களில் தோணும். கரெக்டு தான். நீங்கள் நிறைய விஷயங்கள் யதார்த்தமாக பேசுறது, யதார்த்தமாக பழகிறது, அது என்ன ஆகும்னா அவங்களும் யதார்த்தமாக பழகும், நீங்கள் சில நேரங்களில் செட்பேக் ஆவீங்க. அப்போது சில வருத்தங்கள் இருக்கும். தம்பி தங்கைகளுக்கு ஏதேனும் உதவிகள் பண்ணுவீங்க. இன்றைக்கி ஏதாவது பொருட்கள் சேமிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். சில பேர் இந்த உண்டியெல்லாம் வச்சு காசு போடுவாங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் ஏதேனும் பொருட்கள் சேமிக்கிறதுக்கு ரொம்பவுமே பிரமாதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், பணத்திற்கு உண்டான பிரயாணங்கள் இருந்துட்டு இருக்கும். அது உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. கடகராசி நேயர்களுக்கு சில நேரம் வெளியில சொல்ல மாட்டேன், மனசுக்குள்ள சில நேரம் வருத்தப்பட்டு இருப்பேன், அழுதுன்னு இருப்பேன், வெளியில சிரிச்சுன்னு இருப்பீங்க. இதெல்லாம் தாண்டி வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும். அம்மா அப்பாவை எக்காரணத்தை கொண்டும் திட்டி பேசுறது, மற்றவா முன்னாடி பேசுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அவங்கள மாதிரி தெய்வம் யாரும் இல்லைங்கிறத மனசுல என்னைக்குமே வச்சுக்கணும். கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்துல அம்பாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய யோசனைகள், வெற்றி பெறுவோம், ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆழ்ந்து சூழ்ந்து இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். யார்கிட்ட எதை சொன்னாலும் அட்வைஸ்ன்னு எடுத்துக்கிறேன். நான் என்ன பண்றது, முந்தியெல்லாம் அப்படி இல்லை. எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியவங்கெல்லாம் சொன்னால் நாங்கள் கேட்போம். இப்போ கேட்கறது கிடையாது. இழுத்து பேசுறது, முறைச்சு பார்க்கறது, என்னடா லைஃப் இது அப்படிங்கிற யோசனைகள் அப்பப்போ மனசுல தோணக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி என்பர்கள் கார்பரேட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ கண் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில முக்கிய விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு நிறைய ஐடியாஸ்லாம் தோணும், நிறைய ஐடியாஸ், பிரமாதமான ஐடியாஸ் எல்லாம் தோணும். அதை அப்படியே டெவலப் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஹோட்டலில் வந்து ஷெஃபாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கவங்க, கேட்ரிங் சம்பந்தமாக பண்ணுறவங்களுக்கு அருமையான பலன்கள் உண்டு. இன்றைய தினத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு சிம்மராசி அன்பர்களே. கன்னி ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். சில விஷயங்கள் விரயங்கள் இருக்க தானே செய்யும். ஏன்னா ஒரு நாள் லாபம், ஒரு நாள் விரயம். கரெக்டாக காசு காசுக்கு ஏற்ற மாதிரி சம்பாத்தியம், சம்பாத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகள், செலவுக்கு ஏற்ற மாதிரி திருப்பி சம்பாத்தியம், இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷனில் ஓடின்னு இருக்கு. பரவாயில்ல, கடவுள் ஏதோ கொடுக்குறாரே அப்படிங்கிற சந்தோஷத்துல மனசுல கொண்டு வாங்க. கன்னிராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஃபேக்ட்ரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், மிகப்பெரிய கம்பெனியில இருந்துருக்கோம், சேல்ஸ்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஏர்ஃபோர்ஸ் ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்துல முடிந்த வரைக்கும் போராடி ஜெயிக்கிறதுக்கு பார்ப்பீங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. உடம்பு ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வெளிநாடு வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் கூடி வரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. துளாராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல என்னமோ வாழ்றோம், என்னமோ போட்டும் போங்க, என்ன இது வாழ்க்கை, அதாவது நம்மளும் ஓட்டி நாளை கடத்தின்னு போகணும். இப்படி வயசானவங்க சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசுல இருக்கிறவ எதுக்கு அதை சொல்லணும்? அதெல்லாம் சொல்லப்படாது. எப்பவுமே ஒரு விஷயத்தை ஸ்போர்ட்டிவாக எடுக்கிறது நல்ல பலன். இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பில் நினைத்ததை அடையக்கூடிய அற்புதமான நாள். யோக தியானத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த நிலைக்கு உண்டான மனநிலை கொண்டு வரும். அதே சமயத்தில் மெச்சூர்டு தாட்ஸ், மெச்சூர்டு திங்கிங்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அருமையாக இருக்கும். லைப்ரரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, புஸ்தக கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, எஜுகேஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம், காலேஜ் ஸ்கூல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்கும். ஃபேமிலி பிரச்சனையும் வேலையில் இருக்கிற பிரச்சனையும் ரெண்டையும் கம்பைன் பண்ணக்கூடாது, ரெண்டையும் கிளப் பண்ணக்கூடாது. இதில் இருக்கிற பிரச்சனை அதுலேயும், அதில் இருக்கிற பிரச்சனை இதுலேயும் ஆகிடும். எங்கேயும் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பைக்கில் ரேஸு, கார் ரேஸு, இந்த மாதிரி ரேசிங் எல்லாம் பண்ணும்போது தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்திற்குண்டான அதிர்ஷ்டமான வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு, அற்புதமான வழிபாடு உங்களுக்கு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் முறையில நல்ல பெருமையான தினம். இன்றைய தினம் மிகப்பெரிய நபர்களை சந்திப்பீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை சட்டுன்னு பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள நீ பெருசா நான் பெருசா, எங்க அப்பா அம்மா பெருசா உங்க அப்பா அம்மா பெருசா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. யாரும் பெருசு இல்லை, எல்லாத்துக்கும் மேல இறைவன் தான் பெருசுங்கிறத மனசுல எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்னைக்கு காரிய அனுகூல்யமாகும். சில பேருக்கு இந்த ஃபோன் வந்துட்டே இருக்கும் பார்த்துக்கலாம், அச்சோ இந்த ஃபோனு தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சில பேர் சொல்லுவா. அதன் மூலமாக தான் சம்பாதிச்சிருக்கல, அதன் மூலமாக தான் சாப்பிட்ருக்கல, அதன் மூலமாக தான். வேலையை குற்றம் சொல்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மட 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 பட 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 டபடபடன்னு மேலே உயர்றது அற்புதமான பலன்களை தரும். இன்றைய தினத்துல மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஒர்க்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். அற்புதமான நாள். விருச்சிகராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்துல செல்வங்கள் சேரும். முருகப்பெருமான் வழிபாடு, மலைக்கோயில் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, முடியலைனாலும் உதவி செய்வார், முடியலைனாலும் நம்மளால முடிஞ்ச உபகாரங்கள் பண்ணுவேன். மோட்டார் லைன்ல இருந்துட்டு இருக்கிறவங்க, அதுமாதிரி சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, டைல் சம்மந்தமாக, மார்பிள் சம்மந்தமான துணி கடை வச்சுட்டு, கார்மெண்ட் சம்மந்தமாக ஸ்பின்னிங் வைண்டிங் மில் வச்சுட்டு இருக்கோம், லேத்தில் ஒர்க் பண்ணி, ட்ரில்லிங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, பிளாஸ்டிக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஃபர்னிச்சரில் ஒர்க் பண்ணி ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாள். தனுசு ராசிக்கு நல்ல காலம் பிறந்தாச்சா சார்? கண்டிப்பாக பிறந்தாச்சு, கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்ந்தாச்சு. குடும்பத்தில் பேசும்போது கவனம் தேவை. யதார்த்தமாக பேசிடாதீங்க, அதையே பிடிச்சிப்பாங்க, அதே வாள் மாதிரி பிடிச்சிப்பாங்க. ஃபோன் பேசுறது, தெரியாத ஒரு விஷயங்கள் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது இன்றைய தினத்தில். தனுசு ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் யார் வழிபாடு? பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும் இன்றைய தினத்துல. இன்றைய தினத்துல சில விஷயங்கள்ல யதார்த்த தடங்கள் இருக்கதானே செய்யும். அதனால அந்த எண்ணங்கள்ல தான் அந்த தடங்கல்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. எண்ணங்கள்ல தான் பிரச்சனைகள் இருக்கு. எண்ணங்கள்ல தான் ஒரு விஷயத்தை உதயித்து அந்த உதித்த விஷயத்தை செயலில் கொண்டு வரும். ஸோ திங்க் பாசிட்டிவ் அப்படி பண்ண ஆரம்பிச்சுட்டோம்னா அற்புதமான பலன்கள் கொடுக்கும். நாள் நட்சத்திர ரீதியாக இன்னைக்கு அவ்வளோ விசேஷம் இல்லை தான். இன்றைக்கி எதுவும் புதுசாக தொடங்குறதை தவிர்த்துக்கணும், பிரயாணத்தை தவிர்த்துக்கணும், மற்றவங்களை பற்றி பேசப்படாது, காசிப்ஸ் இருக்கக்கூடாது, சின்ன விஷயத்தை பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்ப மனசில் யோசிக்கப்படாது, சின்ன சின்ன காரியத்தில் நடைமுறையில் கவனித்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். வண்டி வாகனம் ஏவல் வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. அதே சமயத்தில் பண விஷயங்களில் கவனம் என்பது தேவை. அடைக்கக்கூடிய கடன்கள்லாம் அடைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதெல்லாம் கடைபிடிச்சிட்டேன்னா மகர ராசிக்கு இன்னைக்கு பிரமாதமாக இருக்கும். இன்றைய தினத்தில் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வெயிட்டான பொருட்கள் தூக்காதீங்க, முடியாத காரியத்தை பண்ணாதீங்க. இன்னைக்கு நிறைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய பலன்களை தரும். கும்பராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு திருமண காரியம் கைகூடி வரும். நல்ல விஷயங்கள் பேசுவாங்க. வீடு வாங்கணும்னு நினச்சிருந்தெல்லாம் வாங்கி விடலாம், இன்டீரியர் பண்ண பண்ணி விடலாம். என்ன நினைக்கிறோம் அந்த நபர் முன்னாடி வந்து நிற்பா, அது ஆச்சரியத்துக்கு உண்டான விஷயம் தானே. அந்த மாதிரி இன்றைய தினத்துல நல்லது நடக்கக்கூடிய பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, பண வரவுகள் எல்லாம் கூடி வரும். அதுமாதிரி கும்பராசி என்பர்கள் ஹெல்ப் பண்ணுவா, டியூஷன்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்கிறவர்களுக்கு அனுகூல்யம், ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு வெற்றி.
S M O, S E O, web developer, அதே மாதிரி சில ஆப்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம். ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்திலேருந்து ஆடிட்டிங், அதே மாதிரி அட்வொகேட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். நான் பாட்டுக்கு சிவனேன்றதால பிரச்சனை பின்னாடி வந்து குத்துறது, ஐயோ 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 ஐயோ, யார்ட்டையும் போகக்கூடாது. ஆனாலும் இந்த பிரச்சனைகள் தான் என்னை தொடர்ந்து தொடர்ந்து வருதுன்னு அப்பப்போ மனசில் யோசிப்பேன். நான் ஒன்று சொல்லிச்சுன்னா அதுக்கு ஒரு கவுண்டர் இன்னொன்று கொடுக்குறா. எனக்கு அவளுக்கு போட்டியே கிடையாது, ஆனால் அவள் நினச்சிட்டு இருக்கா என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனைகள் இருக்கு. ரொம்ப நாள் பேசாதன பாட்டை கூப்பிட்டு தினத்தில் பேசுவீங்க, அது ஒரு மன திருப்தியை கொடுக்கும். கும்பராசி என்பர்கள் தெய்வீக வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் குரு வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றத்தை தரும். மீனராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். விடாத உழைப்பு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணுவேன். வாகனத்தில் கவனம் தேவை, வேகமாக போகாதீங்க. யார்ட்டையும் பேசிட்டே ஃபோன் பேசிட்டே கார் ஓட்டாதீங்க. பல கவனங்களில் வாகனத்தை ஓட்டுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. நிறைய கலைகள் கற்று வச்சிருப்பேன், வச்சுக்கணும், அதுதான் நல்லது. ஸ்விம்மிங் ஆகட்டும் சரி, தற்காப்பு கலை ஆகட்டும் சரி, சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்து கொள்வது கற்றுக்கொள்வது நல்லது. முடிந்த வரைக்கும் வேலை செய்யுங்க, முடியாத போது ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை கடைபிடித்தால் அது முடியிற வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாதீங்க. அதில் சக்ஸஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். ஏன் எதற்கு ஏன் கவலைப்படுற, நல்லா இருக்க, நிச்சயமாக நீ நல்லா இருப்ப அப்படின்னு நாலு வார்த்தைகள் மற்றவங்க சொல்ல மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருப்பா. உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகப்பெரிய பண வரவுகள் வரும், நம்புங்க, வெற்றி அளிக்கும். கடன்கள் வாங்காதீங்க, கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. புது வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், யோகங்கள் கூடிய சீக்கிரம் இருக்குது. இன்றைய தினத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் நீங்க பார்த்துட்டீங்க. அடுத்தது ஆன்மீக தகவல். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து சார் கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு, அதாவது நேரம் சரியில்லைங்கிறது எப்படி உணர முடியும் அப்படின்னா ஒருத்தருடைய பேசுறதை வச்சு உணர முடியும். ரொம்ப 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 அவங்களுடைய எண்ணங்கள் பார்த்துட்டு எல்லாம் நீங்கள் வந்து அந்த கோட் போடலாம், ரெட்டு, எல்லோ, க்ரீனு அந்த மாதிரி கோடு போட்டுன்னெல்லாம் சில பேர் பேசுறதை பார்த்தீங்கன்னா நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பா, ரொம்ப நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பா, ரொம்ப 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 நெகட்டிவாக பேசிகிட்டு இருப்பா. இப்படி பேசும்பொழுது என்னன்னு கேட்டோம்னா அவ இன்ட்டு ரெட்டு. அப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பாசிட்டிவாக நெகட்டிவாக மாற்றி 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 பேசுகிறா எல்லோ, பாசிட்டிவாக மட்டும் பேசுகிறா க்ரீனு. நீங்கள் உங்களையவே யோசிச்சு பாருங்கள், நீங்கள் எப்படி பேசுகிறது, பாசிட்டிவாக பேசுகிறாளா, நெகட்டிவாக பேசுகிறாளா, இல்லை மீடியமாக பேசுகிறாளா, உங்கள் டயத்தை பேசியே கழிக்கிறலா, இல்லை நல்லதை பேசுகிறலா அப்படிங்கிறது. இந்த காற்று இருக்குது பார்த்தீங்களா, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய காற்று, இந்த காற்றை வெளியில் இருக்கக்கூடிய காற்றுக்கு நல்ல விஷயம் சொன்னேன்னா திருப்பி ரிப்பீட்டாக உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். நல்ல சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா திருப்பி ரிப்பீட்டாக உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லதை மற்றவங்களுக்கு பண்ணினீங்கன்னா திருப்பி உங்களுக்கு ரிப்பீட்டாக நல்லது வரும். இதுதான் கர்மா பூமிரோங் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு திருப்பியும் உங்களை சுற்றி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதைத்தான் நல்லது சொல்லணும்னா மந்திரங்களை சொல்ல ஆரம்பிங்க, மந்திரங்களை படிக்க ஆரம்பிங்க, சிவபுராணம் படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் அதே மாதிரி கந்த சஷ்டி படிக்க ஆரம்பிங்க. கந்த சஷ்டி முடியும் போது பாருங்க, கடைசியில் வாழ்க வாழ்க வாழ்கன்னு வரும். அதேமாதிரி சிவபுராணம் படிங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பார்த்துட்டோம்னா இந்த வாழ்கங்கிற வார்த்தை நல்ல வார்த்தைகளாக வர்றதை நம்ம மந்திரங்கள்லேயே நம்ம பார்த்துருப்போம். அதனால தான் மந்திரத்தை சொல்லுங்க, சுவாமி நாமத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவோம். சபரிமலைக்கு மாலை போட்டாலோ இல்லைன்னா அம்பாளுக்கு மாலை போட்டாலோ ஏதோ ஒரு கோயிலுக்கு மாலை போட்டாலோ அவங்க சொல்லுவாங்க, அந்த சுவாமியினுடைய பேரை சொல்ல ஆரம்பிப்பாங்க. சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா அப்படி சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நல்ல வார்த்தைகள் நம்ம மனசுலேருந்து வரும், நல்ல சிந்தனைகள் நம்மளுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். நீங்கள் என்ன இந்த இயற்கை கொடுக்குறீங்களோ இயற்கை திருப்பி உங்களுக்கு அது கொடுக்குறது. இதுதான் கர்மா. நம்மளுடைய வாழ்க்கை நாளை முதல் நன்னா இருக்கணும்னா இன்றைய சிந்தனை உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கணும். இது ஜோதிடத்தில் மட்டும் கிடையாது, ஜோதிடம் இல்லாத எல்லா விஷயங்களையும் இதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது. வேதங்கள் பாடங்கள்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது. அதனால இன்றைய தினம் முதல் நம்ம என்ன பண்ணணும், நம்மளை சில மாற்றங்கள் பண்ணிட்டோம்னா நாளைய தினம் நமக்கு சாதகமாக அமையும். நாளைய தினம் மிகப்பெரிய சாதகமாக அமையுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இன்னைக்கு அற்புதமான ஆன்மீக தகவல் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சமரன் Magesh Iyer.